வணக்கம். நாம எல்லாருமே நம்ம குடும்பத்தோட எதிர்காலத்தை பத்தி யோசிப்போம் இல்லையா? அதை எப்படி ஒரு உறுதியான பாதுகாப்பான ஒண்ணா மாத்துறது, அதுக்கான வழிகள் என்ன? வாங்க, அதை பத்தி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம். உங்க குடும்பத்தோட எதிர்காலத்தை பாதுகாக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா நினைப்பீங்க. நம்ம அன்புக்குரியவங்க நல்லா இருக்கணும்னு தான் நம்ம எல்லாரும் ஆசைப்படுவோம். ஆனா வாழ்க்கையில என்ன வேணா நடக்கலாம் இல்லையா? அப்படி எதிர்பாராத ஏதாவது நடந்தா அவங்களோட பாதுகாப்புக்கு என்ன கேரண்டி? அந்த கேரண்டியை நாம எப்படி உருவாக்குறது? அதை பத்தி தான் இப்ப தெரிஞ்சுக்க போறோம். சரி, இதுக்கு தீர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா அதுதான் காப்பீடு. இன்சூரன்ஸ்ங்கிறது வெறும் ஒரு பேப்பர் டாக்குமெண்ட் இல்ல, அது ஒரு வாக்குறுதி. உங்க குடும்பத்துக்கு நீங்க கொடுக்கற ஒரு பாதுகாப்பு வாக்குறுதி. சொல்ல போனா அவங்கள எல்லா கஷ்டத்துல இருந்தும் காக்க போற ஒரு கவசம் மாதிரி. யோசிச்சு பாருங்க, திடீர்னு நம்ம வருமானம் நின்னுட்டா நம்ம குடும்பத்தால இப்போ இருக்கிற அதே லைஃப் ஸ்டைல மெயின்டைன் பண்ண முடியுமா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இன்சூரன்ஸ் சரியா இருந்தா அது முடியும். அவங்களோட அன்றாட தேவைகள் எதுவுமே தடைபடாம அவங்க வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லாம பாத்துக்க இது ஒரு சிறந்த வழி. அடுத்து நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம். அவங்களுக்குன்னு நாம எவ்ளோ கனவு கண்டிருப்போம். அவங்களோட படிப்பு, கல்யாணம்னு பெரிய பெரிய செலவுகள் இருக்கு. நாம இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, அவங்களோட கனவு எதுவுமே தடைபடக்கூடாது இல்லையா? அதுக்கு இன்சூரன்ஸ் ஒரு பெரிய அடித்தளமா இருக்கும். பணத்தை விட முக்கியமானது என்ன தெரியுமா? மன நிம்மதி. என் குடும்பம் ஃபினான்ஷியலா சேஃப் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு பாருங்க, அது கொடுக்கிற நிம்மதிக்கு அளவே இல்ல. அதுதான் இன்சூரன்ஸோட உண்மையான பெனிஃபிட். இன்னொரு முக்கியமான விஷயம், நாம நம்ம குடும்பத்துக்கு விட்டுட்டு போக வேண்டியது நல்ல நினைவுகளை மட்டும்தான், கடன்களே இல்ல. கரெக்ட் தானே? இன்சூரன்ஸ் இருந்தா நீங்க வாங்கின கடனோ இல்ல மத்த பொறுப்புகளோ உங்க குடும்பத்தை பாதிக்காம அதை பாத்துக்கும். சரி, இன்சூரன்ஸ் முக்கியம்னு புரிஞ்சிடுச்சு. ஆனா மார்க்கெட்ல நூத்துக்கணக்கான பிளான்ஸ் இருக்கு. அதுல நமக்கு எது சரி, இத கண்டுபிடிக்கிறதா பெரிய டாஸ்க். இங்கதான் ஒரு எக்ஸ்பர்ட்டோட உதவி நமக்கு தேவைப்படுது. திரு டி வேணுகோபால் உங்க சூழ்நிலைய முழுசா புரிஞ்சுகிட்டு உங்களுக்கு சரியான வழியை காட்டுவாரு. இருபத்தி ஏழு வருஷத்துக்கு மேல அனுபவம். சும்மா சொல்லல, இது வெறும் நம்பர் கிடையாது. இத்தனை வருஷமா சந்தையோட எல்லா ஏற்ற இறக்கத்தையும் பார்த்திருக்காரு. ஆயிரக்கணக்கான குடும்பங்களோட விதவிதமான தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பெஸ்டான ஆலோசனைகளை கொடுத்திருக்காரு. அந்த அனுபவம் ரொம்ப வலுது. ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான குடும்பங்கள் இவரை நம்பி அவங்க எதிர்காலத்தை பாதுகாத்திருக்காங்க. இதுவே போதும் அவரோட சர்வீஸ் மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கைய புரிஞ்சுக்க. தனிப்பட்ட குடும்பங்களுக்கு மட்டும் இல்ல, ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெரிய நிறுவனங்களுக்கும் அவங்க ஊழியர்களுக்காக இவர் ஆலோசனை கொடுத்திருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது? இண்டிவிஜுவல் பாலிசியா இருந்தாலும் சரி, குரூப் இன்சூரன்ஸா இருந்தாலும் சரி, ரெண்டுலயுமே இவர் ஒரு எக்ஸ்பர்ட். சரி, இவரோட சர்வீஸ்ல அப்படி என்ன ஸ்பெஷல் பாருங்க. பாலிசி எடுக்கிறதோட அவரோட வேலை முடியறதில்ல, உண்மையில அப்பதான் ஆரம்பிக்குது. கிளைம் செட்டில்மெண்ட் மாதிரி ரொம்ப கஷ்டமான நேரத்துல ஒரு எக்ஸ்பர்ட்டா கூடவே இருந்து உதவி செய்வாரு. எந்த பிரச்சனையினாலும் உடனடி தீர்வு. ரெனியூவல் டைமை சரியா ஞாபகப்படுத்துவாரு. முக்கியமா இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க அவரை அணுகலாம். சோ உங்களுக்கு எந்த டென்ஷனும் இல்ல.
இப்பெல்லாம் எல்லாத்துக்கும் தனித்தனியா அலையறதுக்கு யாருக்கும் நேரம் இல்ல. உங்க life insurance, health insurance, car இன்சூரன்ஸ்னு எல்லாத்துக்கும் தனித்தனியா ஆளை தேட வேண்டிய அவசியமே இல்ல. எல்லாமே ஒரே இடத்துல, ஒரே கொடை கீழே கிடைக்கும். இதனால உங்க நேரமும் மிச்சம், எந்த குழப்பமும் இருக்காது. இங்க உங்களுக்கு ரெண்டு பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. ஒன்னு, சாய்ஸ். ஐம்பதுக்கும் மேற்பட்ட இன்சூரன்ஸ் கம்பெனிகளோட பிளான்ஸை நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இதனால என்ன ஆகும்? உங்களுக்கு பெஸ்டான பிளானை ரொம்ப குறைஞ்ச விலையில எடுக்க முடியும். சில சமயம் பிரீமியத்துல ஐம்பது சதவீதம் வரைக்கும் கூட சேமிக்க வாய்ப்பு இருக்கு. இங்க பாருங்க, உங்க எல்லா தேவைக்கும் ஒரு பிளான் இருக்கு. உங்க குடும்பத்தோட ஃபியூச்சரை செக்யூர் பண்ண லைஃப் இன்சூரன்ஸ், திடீர்னு வர மெடிக்கல் செலவுகளுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ், உங்க வண்டிக்கும் பிசினஸ்க்கும் வெஹிக்கிள் இன்சூரன்ஸ், உங்க வீட்டை பாதுகாக்க ஹோம் இன்சூரன்ஸ். இப்படி உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்துக்கும் தேவையான பாதுகாப்பு இங்க கிடைக்கும். நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எந்த ஒரு சர்வீஸுக்கும் முக்கியமானது என்ன? அதை யூஸ் பண்ற கஸ்டமர்ஸ் என்ன சொல்றாங்க, அவங்க நம்பிக்கை எப்படி இருக்குங்கிறது தான். வாங்க, அதை பத்தி பார்க்கலாம். நாலரை புள்ளி ஏழு ஸ்டார் ரேட்டிங். இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. இதை கொடுத்த ஒவ்வொருத்தரும் அவங்க அனுபவத்தை வச்சு தான் கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் நல்லா இருக்கு, அணுகிறதுக்கு ஈஸியா இருக்கு, திருப்தியா இருக்குன்னு சொல்றதுக்கு இது ஒரு பெரிய ஆதாரம். சென்னையில இருந்து பிரியா என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. என் குடும்பத்தோட எதிர்காலம் இப்ப பாதுகாப்பா இருக்கு, அதனால நான் ரொம்ப நிம்மதியா இருக்கேன். முழு ப்ராசஸும் ரொம்ப சிம்பிளா ஈஸியா இருந்துச்சு. அவங்க சொல்ற அந்த மன நிம்மதிங்கிற வார்த்தை தான் இங்க ரொம்ப முக்கியம். பெங்களூர்ல இருந்து விக்ரம் சொல்றாரு, சப்போர்ட் ரொம்ப அருமையா இருந்துச்சு, பிரீமியமும் ரொம்ப குறைஞ்ச விலையில கிடைச்சது. நான் ரொம்ப நம்பிக்கையோட எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பாத்தீங்களா, நல்ல சப்போர்ட், கரெக்டான விலை, இது ரெண்டும் சேர்ந்தாதான் அது ஒரு பெஸ்ட் சர்வீஸ். சரி, இப்போ இவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க குடும்பத்தோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த நீங்க எடுக்க வேண்டிய அடுத்த ஸ்டெப் என்ன? அது ரொம்ப ரொம்ப சிம்பிள். வெறும் மூணே ஸ்டெப் தான். முதல்ல எக்ஸ்பர்ட் கூட பேசி உங்களுக்கான பெஸ்ட் பிளான் எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, அந்த பிளானை செலக்ட் பண்ணுங்க. மூணாவது, உங்க பாலிசியை உடனே ஆக்டிவேட் பண்ணிட்டு நிம்மதியா இருங்க. அவ்வளவுதான். உங்க குடும்பத்தோட பாதுகாப்புங்கிறது தள்ளி போடக்கூடிய விஷயம் இல்ல. அது ரொம்ப முக்கியமான ஒரு முடிவு. அதனால யோசிக்காதுங்க. மேலதிக தகவல்களுக்கோ அல்லது ஒரு கன்சல்டேஷனுக்கோ ஸ்கிரீன்ல தெரியற இந்த நம்பர்களுக்கு உடனே கால் பண்ணுங்க. உங்க குடும்பத்தோட பாதுகாப்பான எதிர்காலத்துக்கான முதல் அடிய இன்னைக்கே எடுத்து வைங்க.